Om Sairam. என் அன்பு குழந்தையை, யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே தங்கமே. உறவாக ஒரு வருபவர்களை எல்லாம் உயிராக நினைத்து கொண்டிருக்கிறாய், தப்பு. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வருவார்கள், போவார்கள், வழிப்போக்கர்கள் தான் என்று சொல்கிறேன். உனக்கு துணை நீ மட்டும்தான் தங்கமே. யாரை தேடியும் எங்கேயும் செல்லாதே. ஏன் இந்த நேரத்தில் இப்படி சோர்ந்து போய் முகம் வாடி போய் இருக்கிறாய்? சில விஷயங்கள் தள்ளி போகிறதே என்று வருந்தாதே தங்கமே. தள்ளி போனாலும் சிறப்பான பல நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. இந்த சாயி உன்னோ உன்னிட்ட எப்பயாவது சொல்லியிருக்கேனா நீ ஒருபோதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று நான் கூறியதே இல்லையே. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் என்னை நம்பு, பொறுமையாக இரு, உன்னோடு நான் எப்போதும் இந்த சாயி வந்து கொண்டே இருக்கிறேன் என்பதைத்தான் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். உன் மனம், உன் புத்தி, உன் செயல் எல்லாமே உன் கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். வேறு ஒன்றை ஆட்சி செய்ய இடம் கொடுத்து விடாதே. பிறகு பார், நீ போகும் பாதையெல்லாம் முன்னேறும் பாதையாகத்தான் இருக்கும். உன்னுடைய விடாமுயற்சி நிச்சயம் வெற்றியை தரும். எதற்க எதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறாயோ அதற்கான உழைப்பு வீண் போகாது தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, கஷ்டம் இல்லாத மனிதன் என்று இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. யார் ஒரு பெரிய பணக்காரனாக கூட இருக்கட்டும், அவர்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கும் என்று நீ உனக்கு தெரியாது. ஆனால் கஷ்டப்படுற எல்லா மன மனிதர்களுமே போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள். வாழ்க்கைங்கிறது பெரிய சவால் தான் தங்கமே. அந்த சவாலை நிச்சயமாக சுலபமாக நீ கடந்து வரலாம். தொடர்ந்து போராட்டங்களை போராடி போராடி களைத்து போகும் உனக்கு வெற்றி பெறும்போது அந்த போராடினுக்கான உழைப்புகள் எல்லாம் கிடைக்கும் போது மனசு சந்தோஷமாக மாறும் தானே. மனக்குழப்பம் இருக்கும்போது நீ மௌனமாக இருந்துவிடு. மனக்கஷ்டம் இருக்கும்போது தைரியமாக இருந்துவிடு. மனக்குழப்பத்துக்கும் மனக்கஷ்டத்துக்கும் உனக்கு மாற்றம் தெரிகிறது தானே. கவலைக்கு இடம் கொடுத்து விடாதே. கவலைக்கு இடம் கொடுத்து விட்டால் நீ ஒவ்வொரு நிமிடமும் உன் மகிழ்ச்சியை இழந்து விடுவாய். உன் வாழ்க்கையில் எதை இழந்தாலும் துணிச்சலோடு போராடிவிடு, துணிச்சலோடு போராடிவிடு தங்கமே. நீ நினைப்பாய், உழைக்கிறவன் தாழ்ந்துகிட்டு இருக்கான், உழைக்காதவன் உயர்ந்துகிட்டு இருக்கான். உழைக்கிறவன் பசியோடு வேண்டுமானால் இருப்பான், நிச்சயம் தாழ்ந்து போக மாட்டான். உழைக்காமல் இருக்கிறவன் பார்க்கிறதுக்கு ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் கடைசி நேரத்தில் இருக்கிற பாவங்களை சுமந்து சேர்த்து சுமைகளை தலைக்கு மேலே சுமந்து வாழ்க்கையை வாழ முடியாத அளவுக்கு நரகத்தில் தள்ளப்படுகிறான்.
உன்னுடைய சுயரூபமோ அன்பு. அந்த அன்பை உனக்கு கொடுக்க மட்டும்தான் தெரியும். ஏன்னா நீ சாயின் பிள்ளையாச்சே. எல்லா விஷயத்திற்கும் என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு உண்டு தங்கமே. இங்கு பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்று பல துயரங்களை அனுபவித்து வருகிறார்கள். ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை விட்டு சதா சர்வகாலம் என்னை விடாமல் நினைத்து கொண்டே இருக்கிறாய் தங்கமே. என் பிள்ளைக்கு நான் அனைத்தும் செய்வேன். பொறுமையாக இரு. உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பத்தை தருவேன் தங்கமே. உனக்கு ஒரு அற்புதத்தை நடத்தி காண்பிப்பேன். வலித்தாலும் நீ வலிக்க வலிக்க வாழ்ந்துவிடு. அந்த வாழ்க்கையும் மண்டியிடும் ஒரு நாள். வலித்தாலும் வலிக்க வலிக்க ஆரம்பித்து விடு. நான் சொல்வது இந்த நேரத்தில் உனக்கு சரியாக இருக்கும் தங்கமே. ஏன்னா கடினமான நேரம், கஷ்டமான நேரம்தான் ஒரு சாதாரண மனிதனை அசாதாரணமான வெற்றியாளனாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. இப்போது நிறைய பேரை பார்த்திருப்பாய். உண்மைதானே தங்கமே? வாழ்க்கையில் நீ சந்திக்க நேரிடும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டார்களே. வேண்டியவர், வேண்டாதவர், தெரிந்தவர், தெரியாதவர் என்று யாரும் இல்லை. உன் வாழ்க்கையில் அவர்கள் வருவதற்கும் அதனால் விளையும் நன்மை தீமைகளுக்கும் காரணம் உன் பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் மட்டும்தான் தங்கமே. நான் சொல்வது சரியாக இருக்கும். திரும்ப கேட்டுப்பார். உன்மேல் யாருக்கும் அக்கறை இல்லை என்று கலங்காதே. படைத்த நான் இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது தங்கமே. நீ வாழ்க்கையில் படாத பாடுபட்டு விட்டாய். எவ்வளவோ துன்பங்களை அனுபவித்து விட்டாய், கடந்து வந்து விட்டாய். நீ வாழ பிறந்தவன். வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தகர்த்தெறிந்து பூரணமாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் தங்கமே. செல்வமே, வாழ்க்கை ஒரு வட்டம் தங்கமே. ஆரம்பித்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தும், ஆரம்பித்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தும். தொலைந்த இடத்தில் தானே தேட வேண்டும். நான் சொல்வது புரிகிறதா? வாழ்க்கையில் உனக்கு நிம்மதி தேவை தங்கமே. அதனால் ரொம்ப யோசிக்காதே, ரொம்ப யாரையும் நினைக்காதே, யாரிடம் எதையும் எதிர்பார்க்காதே. ஒரு தடவைக்கு பல முறை யோசித்து செயல்படு. அதுக்கு உரிமையானதா உரித்தானதா என்று யோசித்து செயல்படு தங்கமே. கோபத்தை மட்டும் உன்னிடம் இருந்து தூக்கி எறிந்து விடு. யாரையும் என் பிள்ளை நீ திட்டக்கூடாது, சாபம் விடக்கூடாது, கெடுதல் நினைக்கக்கூடாது. ஏன்னா மற்றவங்கள் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும். அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர்களுக்கு அதுவே போய் சேர்ந்துவிடும். தங்கமே, உன் மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கு தண்டனை கிடைத்தே தீர்வேன். தண்டனை கிடைத்தே தீரும் தங்கமே.
யோசிச்சுப்பார். தொட்டு கெட்டவன் இந்திரன், தொடாமல் கெட்டவன் ராவணன், சொல்லி கெட்டவன் விசுமா விசுவாமித்திரர், சொல்லாமல் கெட்டவன் ஹரிச்சந்திரன், கொடுத்து கெட்டவன் கர்ணன், கொடாமல் கெட்டவன் துரியோதனன் கெட்டவன் என தூற்றும். எதை செய்தாலும் உலகம் உன்னை உனக்கு பிடித்த வாழ்க்கையை யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்ந்துவிடு. தங்கமே, யாரை பார்த்தாலும் எதை பார்த்தாலும் குற்றம் குறை என்று சூறிக்கொண்டுதான் இருப்பார்கள். நீ நீயாக வாழ்ந்துவிடு, யாரையும் காயப்படுத்தாமல் வாழ்ந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். செல்வமே, என் பிள்ளை நான் சொல்வதை கேட்கும். இருப்பதை கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்துவிடு. இல்லாதவற்றை நினைத்து கவலைப்படாதே. உன்னை படைத்த எனக்கு தெரியும் எனக்கு உனக்கு எந்த நேரத்தில் எது தேவை என்று. என்மேல் நம்பிக்கையோடு பொறுமையோடு இரு, நல்லதே நடக்கும். எப்போதும் மகிழ்ச்சியோடு இரு. உனக்கு தாங்கவே முடியாத துன்பம் வந்தால் கூட பொறுத்து கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கோ, அதை நான் தருகிறேன். வாழ்க்கையில் நீ சாதிச்சுக்கிட்டே இரு. வாழ்க்கையில் நீ எவ்வளவு சாதித்தாலும் குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டே தான் இருப்பார்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதே. குறை சொல்றவர்கள் அந்த இடத்தை விட்டு நகலாமல் ஒரு ஒருவரிடம் சொல்லிக்கொண்டு அதே இடத்தில் நிற்பார்கள். அவர்கள் வாட்டு நின்று கொண்டே போயிருக்கட்டும், அவர்களுக்கு வேலையே அதுதான். நீ நீயாக இருந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். வாழ்க்கை என்பது ஒருபோதும் நீ எதிர்பார்ப்பது போல் அமையாது. ஆனால் நீ எதிர்பார்ப்பது போல நிச்சயம் உன்னால் மாற்றிக்கொள்ள முடியும், மாற்றி அமைத்து கொள்ள முடியும், நீ முயற்சி செய்தால் மட்டும். ஏற்றம் என்பது நான் தரும் பரிசு, இரக்கம் என்பது அவன் செய்யும் சோதனை. ஆம் தங்கமே, உனக்கு ஏற்றம்தான் தருவேன், எதிரிக்கு தருவேன். எதிரிக்கு என்ன வேண்டுமென்று தெரியுமோ அதை தருவேன். என் பிள்ளையான நீ என்னை சரணடைந்து விட்டாய். உனக்காக உன் குடும்பம் முழுவதையும் காக்கும் பொறுப்பு என்னுடையதாகிவிட்டது. வெற்றியோ தோல்வியோ கவலைப்படாதே, உயர்வோ தாழ்வோ எது பற்றியும் எண்ணாதே. என் பிள்ளைகளாகிய உங்களுக்கு உங்கள் குடும்பத்தோடு நான் அனைத்திலும் பாதுகாப்பாக இருந்து உங்களை எப்படி நடத்தி செல்ல வேண்டும், உங்களுக்கு என்ன வேண்டும் வேண்டாது என்று தெரிந்து அனைத்தையும் தருவேன். சரியோ தப்போ தைரியமாக வெளிப்படையாக பேச நீ கற்றுக்கோ, அதுதான் உனக்கு முக்கியம். உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத யாரிடத்திலும் நீ பேசக்கூடாது. இந்த சாயி சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கோ. என் பிள்ளைக்கு நாளை அற்புதத்தை நடத்தி காண்பிப்பேன். மகிழ்ச்சியை ஒன்றையே இலக்காக வச்சுக்கோ. கிடைக்கும் இடத்தில் பெற்றுக்கொண்டு கிடைக்காத இடத்தில் கொடுத்து விட்டு சென்று கொண்டே இரு. நான் பார்த்து கொள்கிறேன். இப்போது அமைதியாக, நிம்மதியாக, மன மகிழ்வோடு, சந்தோஷமாக, உற்சாகத்தோடு தூங்கி எழு. நாளைய விடியல் உனதான விடியல். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.